ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்துருக்கிறோம்னு சொன்னால், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு சமையல் பண்ண போகிறோம். சிக்கன் பிரியாணியும் மட்டன் கறியும். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு பொடியலாக சேர்ந்து சமைக்கிறதுக்காண்டி அலஸ்டின் அண்ணாண்ட வீட்டை தான் இன்றைக்கு வாடகைக்கு எடுத்துருக்கிறோம்.
ஒட்டி போட்டு என்னடா இது?
தான் எங்களோட டீமோட மெயின் என்டர்டெய்னர் பேர் கயவதன். உவன் வந்ததுக்கு என்ன வேலை பார்த்தவனண்டா பொறுங்க, அதுக்கு உதாரணம் போடுறேன். வந்ததுக்கு தான் கொஞ்சம் நேரத்துக்கு பண்ணி கொண்டிருந்தவன். இவன் தான் எங்களோட டீமுக்கு செஃப் பிரவீன். இது ஜெரின், நான் சின்னவன் கூப்பிட்டு பழகிட்டேன். அலஸ்டின் அண்ணாட்ட இருந்து இவனையும் கடன் வாங்கிட்டோம். களஞ்சியத்தின் மீன் கொண்டு போட்டு விடுவோம்.
முதலாளி
கவட்டை ஜூம் பண்ணி.
அதான் பிரச்சனை.
காலை மடிக்க வைக்க முடியாது, அதான் பிரச்சனை.
தனித்தா மாதிரி இருக்கிறாங்க.
உண்மையாதான்டா. இவன் வாங்க.
கன டீம்ல ஒருத்தன் சைவமா இருப்பான், இல்லாட்டி ஐயரா இருப்பான். அவன் தான் இவன்.
ஸ்ரீவர்கள் ஸ்மைல் உண்டு வெரி குட்.
போடணும் விக்ரம் படத்துல வந்தான்.
மதியட்டே சிம்பு எல்லாம் கூப்பிடலாம் நீ சொல்லு.
இது இவனுக்கு என்னடா?
யாழ்ப்பாண படம் நடிக்க கேட்டார் சிம்பு மேன் இருக்கான்னு சொல்லி.
பிரியாணிக்கும் சிக்கன் பொரியலுக்கும் ஏற்ற மாதிரி ரெண்டாக பிரிக்க எடுத்து நாங்கள் முதல்ல. அதுக்கு பிறகு அதுக்கேற்ற மாதிரி கழுவி மசாலா எது எதுக்கு என்னென்ன மசாலா தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போட்டு வச்சினாங்க.
அதுல மற்ற செய்யலாம், முட்டையை வைக்கலாம். இப்ப
எங்கள் குரூப் எல்லாருக்கும் லீடர் இவர்தான். இவர்தான் எங்களோட டீமுடைய சஞ்சய் ராமசாமி. யாழ்ப்பாணத்தின் சிம்பு இவர்தான் ஞானசங்கர். இவரை நாங்கள் யாழ்ப்பாணத்தின் சிம்பு என்று கூப்பிடுவோம்.
இது பொரியலுக்கு செஞ்சு கொண்டிருக்கிறான். இங்கால மூடி வச்சிருக்கிறது பிரியாணிக்கு நாங்கள் செஞ்சு வச்சது. ஏய், இவ்வளோத்தையும் போட்டு என்னடா செய்ய போகிற மீன்
கழுவிட்டு தேவையான எடுத்துறாங்க.
மிச்சத்தை? முதல்ல நாங்கள் எண்ணெய் ஊற்றி போட்டு இந்த பட்டை லவங்கம் அப்படியான அந்த ஸ்பைஸ் ஐட்டங்களை போட்டு தாளிக்க வலிக்கிட்டோம்.
எல்லாருக்கும் வீடியோ போடுறேன்.
சத்தியம் விளங்குது.
எனக்கும் தெரியாது, எனக்கு இருக்கு நம்ம தந்தேன்.
அதான்டா.
இறக்கிக்கானே விடணும்.
வெங்காயத்தை போடு, வெங்காயத்தை போடு.
எது அதுல அங்க வச்சு
இது ஹைதராபாத் ஸ்டைல்.
என்ன
இது கழுவி இந்த புள்ள வெங்காயம் தாண்டிக்க போடு.
ஏய், எல்லாத்தையும் போடா. எல்லாம் இல்ல, ரைஸாக்குன்னு
அவசரப்படுத்தி
ஞானி ஞானி எண்பது பர்சன்டேஜ்.
ஓ வா ஞானசங்கர்.
ஐயோ பெரிய புள்ள விட்டான் போல, கூட போல என்ன
சரி, ஒன்றும் செய்யல.
கூடடா கூட.
சிம்பு போன இடமே இருக்கிற
அப்ப எடுடா கொஞ்சம்.
அங்க வெட்டாம பாதி வெங்காயம் எல்லாம் கொண்டு போட்டு
அட யாரா யாரா
வேற யாரு ஞானி?
அதை எடுத்து அதை எடுத்து வெளியே வெளியே
வெட்டு பண்ணலாம்.
முழு வெங்காயம் போயிட்டா.
ஓ,
இந்த காசுல வாங்கியிருந்தா தெரிஞ்சிருக்கும். இதை எப்படி பாக்குறான் மாதிரி நீ தூக்கி
போடுற
மாய் மா இல்ல,
போறீங்களா
போடுறாவா
எனக்கு பிரச்சனை இல்லடா.
மாய்.
இப்படி எல்லாரும் இன்வால்வ் ஆடுறதா எனக்கு தேவை.
போடு கொஞ்சம் கொஞ்சம் இதாண்ட விட்டு.
அது மிளகா குமார்.
ஏடா சாப்பிடுற மாதிரி
இது கீறினியோடா கீறாம என்னன்ற இது வேற.
இல்ல இல்ல
இந்த அளவுக்கு பொண்ணுக்கு என்ன சொன்னா?
ப்ரொமோஷன்
உள்ளுக்கு என்னடா அரைச்சிட்டு இருக்கா?
நீ சயன்
போண்டா வெட்டுங்க. போண்டா வெந்தயங்களும்
ஆட்டு கொழுப்பு இருக்கா?
யாருக்கு அதான்டா அவர் தசை போடுறா. நீங்கள் அதான் பார்த்து அடி வந்து வந்தீங்க.
போல்டாய்
கோபி
டேய் டேய், நீ என்னடா அப்போத வெங்காயம் சாப்பிட்ட, இப்ப காரமா சாப்பிட்டுட்டு இருக்க. திருப்புடா டேய்.
கறி வேலை
ஏய் கறி கறி வைக்க தெரியுமா? அப்ப வா வா.
ஆட்டுக்கறி
வாரது கூட வெட்டின விதத்தை பார்த்தா புழு மாதிரி தான்டா தெரியுது எல்லாம்.
முதல்ல கண்டவட கணக்கு என்ன?
புழு
விரையில இந்த இது
இவர்றாண்டே மட்டன் சமைக்க போறார்.
ஏய், இவ்வளவு நாலாயிரம் எவ்வளவு? ஆறாயிரம்.
ஒட்டட்டு, அது பிரச்சனை இல்லை.
மீனடே மீனு
நீ இது பண்ணு.
தண்ணி தாகத்துக்கு தக்காளியை போட்டீங்கன்னா விட்டாது.
போண்டா தக்காளி போடலையா?
தக்காளியை போடல,
போடு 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 தக்காளி
தக்காளியை போடு, தக்காளியை போடு,
என்னடா தக்காளி
கொஞ்சம் பழமா போடு. பழமா தான் போட்டுருக்கணும்.
ஒன்றும் செய்யல. அது வாங்கடா. நோத் வேல நோத் வேல கிடந்தது தான் ஒண்ணுதான்.
போடுங்க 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 போடுங்க, அதெல்லாம் வந்து
உப்பு கொண்டா.
போடுறா போடுறா.
ஓனர் நிக்கும் போதே சொல்லிட்டான்.
சரி
கொஞ்சம் போட்டுட்டு என்னடா
ஏன்டா அதுல என்ன நேற்று நான் பார்த்தேன்.
தேவையில்லையா? அப்ப என்ன வார்த்தை
நேற்று
கண்ட்ரோல் மாய கண்ட்ரோல்
நடந்து நடந்துருவியா நீ அங்கே? அது அது வெயிலெல்லாம் நடந்துருவியா அங்கே?
இப்படி விட்டாதான் ஏன்
இல்லடா
அரிசி போட அரிசி போட சட்டி எடுத்து
டேய் கல்லுல தானே அரிசியில வாசனையா
இந்த அருவில கல்லு விளையாட போடு.
வராத
இந்த அருவில
டனல் டனலோ டேய் உப்பு
பண்றான் தள்ளட்டும்.
இந்த இது
இது கிடக்குடா, அது கிடக்குடா.
சூடாடு பால வச்சு
தள்ளுவா போறதா கையை வச்சு.
டேய் உன் கையை சுடுடா.
பண்ணி கேட்டு
அடே
என்ன மஞ்சள் கலர்ல இருக்கு?
சரந்து கேட்டு கண்டு இங்க சரந்து தாடா. ஐயோ
இங்க வா.
வரேன் வாரேன் பாய். துரா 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 துரா.
ஒரு ஒரு மண்ணா கிடக்கு.
இது பொத்தி தான் சிக்கலா போகுது. டேய் டேய் டேய்
இது இது இது
அதான்
இந்த மாதிரி சிறப்பான வேலையெல்லாம் வந்தான் செய்வான்.
காணாத இது என்ன காணாத அரிசி
போகிறாரா பிறவி?
நான் ஆட்டர் நான் பாக்குறோம். அது
கரண்டியோ போண்டா ஆடுறது எப்படி போகுது?
கன்ஃபார்ம் ஆகும்.
ஆ?
இது சாகுறது கன்ஃபார்ம்.
சாகுறது கன்ஃபார்ம். சாவடிப்பேன் உன்னை.
வாத்திட்டு வாத்திட்டு
அவிச்சு போட்டு தான் செய்யணும் விட்டு. சா
டேய் இத வந்தியோ
நாயே
புதினா அப்படியே பச்சையா தெரியும்.
அதுக்கு என்ன என்ன பேரு?
பச்சை தெரியும், மேலதான் போ. இல்ல பேச போட்டு இல்ல
டேஸ்ட்டை பார்த்துட்டு போறது.
இந்த ஃபேன் பேசுகிற கணக்கா போயிட போய் இது இது இங்க இதை இந்திய இதை வச்சுக்கிறீங்க
ஆ பைத்தியம் தானே நீ. கரண்டி எங்கடா?
இல்லையடா
அட கரண்டி அங்க கொண்டு இருக்கா?
ஒன்றாங்க
எங்க தொட் டேஸ்ட்டை பார்ப்போம்.
அதை மட்டும் மாட்டேன்.
கொஞ்சம் பத்து இருக்கா பாக்குறியே ராமசாமி டப்பன் டப்பருக்கு அம்மாவை கொண்டு வீட்டை விட்டுட்டு
என்னடா இது?
என்னடா
மிளகாத்தூள் மட்டும் தான்டா தெரியுது.
என்ன சொல்ற?
மட்டன் டேஸ்டியே காணையில. நீ டேஸ்ட் பார்.
ஐயா
என்ன அது?
இல்லை, இப்போ நான் தூள் போட்டது இல்லை,
தூள் டேஸ்ட் மட்டும்தானே வருது.
அது இப்போ தான் தூள் போட்டது, அது போகாது. இப்போ தான் நான் போட்டது, மூடவே மூட.
அட ஊறவே இல்லைன்றியா? சரி பார்ப்போம்.
சிவப்பு இல்லை இல்லை, இப்போ தான் அவிய விடுங்க. பாப்போம். ஓகே சாப்பிடுவேன். ஆடலா
கொஞ்சம் என்ன?
ஆ ஆ சரியா, இப்பதான் போட்டோம்.
கொழுப்பா தாங்க ரெண்டு.
ம்.
உனக்கு தெரிய விருப்பம் இல்லை. அது எனக்கு அத குடி.
ஏன்டா இன்னும் போடுற?
அப்படி
உன போய் பெம்பலுக்கு பிரவீனோட சொரிஞ்சிட்டு வாடா, போய் சொரிஞ்சிட்டு வாரா.
ரூபாய் தேவையில்லை, அது தணல்ல மட்டும் எரியுது.
இல்லடா, பிறகு எடுத்து அரிசியை பார்த்து நீ
பிரியாணி பழுதாயினா இவன் தான் காரணம்.
உதிரி உதிரி.
மணக்கு மணக்கு.
அதான் கீழே இன்னும் எரியுதுடா.
அட அடுப்பே நெரிக்கிறீங்க.
அது எரியுது தான், தணலை மட்டும் விட இறக்கி விடு அப்படியே.
அவிஞ்சிட்டா பேர்.
ஓகே,
சோளம் அவிஞ்சிட்டாங்க.
சிக்கன் வாங்கி இருக்கு கட்டாயம். மாட்டு
நல்ல டேய், அது இது
அது தம்முக்கலாட போட தம் போட்டா தான் அது இது.
தம்முக்கு போட மேல நீங்க இதுவும் போடல, நெய்யும் போடல, வேந்தேன்றது அதை போட்டு
ஏற்கனவே என்ன உறவா கிடக்கு.
எங்க கிடக்கு?
கரணி தாங்கடா, நானும் எவ்வளவு உற்சாகமா எடுக்கிறேன்.
நெய்ய விடண்டா கயா, நெய் எடு.
வாங்க, இனி வாங்க.
நெய்யா விடண்டா.
இதுக்கு மேலே பட்டிட்டீங்கன்னு பண்ணல.
போய் சோடா வாங்கிட்டு வா, மேக் பண்ணது. முதல்ல சாப்பிட்டு குடிக்கிறீங்க, சோடா வாங்கிட்டு வா.
டேய், இதான் கொண்டே கொடுத்தது ரிட்டர்ன்.
கரண்டி
அதான் மியூசிக் போட
பிரியாணி கொஞ்சம் சொதப்பிட்டு, ஆனால் டேஸ்ட் ஓகே, எங்களுக்கு ஓகே. அதுக்கு பிறகு தான் சிக்கன் பொரிக்க போனாங்க. என்ன எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதால் வெளிக்கிட்டேன்.
திருப்பி சொல்லு.
ஸ்கிரிப்ட்ன்றுவாங்கல்ல, அப்புறம் கீழே கமெண்ட்ல
கையை கொண்டே வச்சு
கையை
ஆனால் கனநாளே பிறகு பொடியலோடு சேர்ந்து சமைச்சு ஃபன் பண்ணது நல்லா தான் இருந்தது.
ஓக்கில் போடு.
நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இப்படி செய்வீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கல்லு போட்டு பாருங்க.
சாப்பிட்டு பாரு, இது இந்த லொக் மிஸ் ஆகும்.
நல்லா இருக்கு.
பரவாயில்ல.